எம்ஆர் ராதாவுக்கு அஞ்சு பொண்டாட்டின்னு சொல்கிறான். ஆனால் அதுக்கு மேலே ராதா ரவி ஓப்பன் பேட்டிங்க. நாடகங்களில் பல புரட்சிகரமான கருத்துக்களை சொன்னவர் எம்ஆர் ராதா. கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர், பெரியாரை பின்பற்றியவர், திராவிட கழகத்தில் பற்று கொண்டிருந்தவர். பெரியார் என்னவெல்லாம் சொன்னாரோ அதையெல்லாம் தனது நாடகங்களில் காட்சிகளாக காட்டியவர். கடவுளை எம்ஆர் ராதா விமர்சித்தது போல இதுவரை யாரும் விமர்சித்திருக்க மாட்டார்கள். பெரியார் கடவுளை நாகரிகமாக திட்டினார் என்றால் எம்ஆர் ராதா தனது நாடகங்களில் கடவுளையும் கடவுளை வணங்க நபர்களையும் எல்லை தாண்டி கிண்டல் அடிப்பார். அவர் நடிப்பில் வெளியான இரத்தக்கண்ணீர் திரைப்படம் கூட முதலில் நாடகமாக உருவானதுதான். பல நூறு முறை அந்த நாடகத்தில் நடித்திருந்தார் M R Radha. M R Radha வெளிநாட்டின் வளர்ச்சியை இந்தியாவோடு ஒப்பிட்டு அடிக்கடி பேசுவார். நாமெல்லாம் இன்னமும் வளரவே இல்லை, நம்மிடம் அறிவே இல்லை என பல இடங்களில் நக்கலாக பேசுகிறார். இரத்தக்கண்ணீர் படத்திலேயே இது போல பல காட்சிகள் இருக்கும். ஹீரோ, வில்லன், குணச்சித்திர நடிகர், காமெடி என பல வேடங்கள் எண்ணற்ற படங்களில் நடித்திருக்கிறார். எம்ஜிஆர், சிவாஜி ஆகியோரின் பல படங்களில் வில்லனாகவும் காமெடி நடிகராகவும் கலக்கியிருக்கிறார். அறுபதுகளில் தமிழ் சினிமாவின் முக்கிய நடிகராக இருந்தவர் அவர். கோபம் வந்தால் உடனே துப்பாக்கியை எடுத்துக்கு சுட வேண்டும் என நினைப்பவர். அப்படித்தான் எம்ஜிஆரை சுட்டு சிறைக்கு சென்றார். சொந்த வாழ்வில் பல பெண்களை திருமணம் செய்து கொண்டார். இவரின் வாரிசுகளில் M R Radha, Radhika, Nirosha, M R Vasu என பலரும் சினிமாவில் இருக்கிறார்கள். எம்ஆர் ராதா பற்றிய யூடியூப் சேனல் பலரும் பல செய்திகளை சொல்வதுண்டு. இந்நிலையில் சமீபத்தில் ஊடகம் ஒன்றில் பேசிய ராதா ரவி, என் அப்பா எம்ஆர் ராதா ஐந்து பொண்டாட்டி கட்டி கெத்தாக வாழ்ந்தாருன்னு ஒரு யூடியூப் சேனலில் போட்டிருக்கான். அவனுக்கு தெரியாது அஞ்சு பொண்டாட்டிலாம் குறைச்சல், இன்னும் நிறையா இருக்குது என ஓப்பனாக சொல்லியிருக்கிறார். அதுபோல் என் அப்பா எந்த பெண் மீது ஆசைப்பட்டாலும் மறுபடியும் திருமணம் செய்து கொள்வது சொத்தையும் எழுதி வைத்திருக்கிறார். அவர் யாரையும் ஏமாற்றியதில்லை என சொல்லியிருக்கிறார். அதாவது அப்பா வந்து தக் லைஃப்னா இவரும் ஒரு தக் லைஃப் தாங்க. பாருங்களேன், அவங்க சொன்னதுக்கு இவர் எப்படி ஒரு தக் லைஃபாக வந்து ஒரு இதை வந்து கொடுத்துருக்காருன்ட்டு. மற்றவங்கள வந்து விமர்சித்து வந்து நம்ம வந்து வேகமாக வந்து மேலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து பெரிய நடிகர்கள் எல்லாரையும் விமர்சிக்கிறாங்க. பட் அவங்க எல்லாரையுமே ஓரம் தள்ளிட்டு அசால்ட்டாக வந்து தக் லைஃப் கொடுக்குறதுலாம் வந்து எம்ஆர் ராதா சாருக்கும் புதுசு இல்லை, அவங்க பசங்களுக்கு நம்ம சொல்லியாக கொடுக்கணும். அதுவும் ராதா ரவி சாருக்கு வந்து ஐயோ அவர் அதுக்கு மேலே தக் லைஃப் வந்து கொடுத்துட்ருப்பார். அப்படி தான் வந்து ராதா ரவி சார் வந்து இந்த இதுக்கு வந்து தக் லைஃபும் கொடுத்துருக்காரு. சூப்பரான ஒரு விஷயந்தான். இது போல் சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா அதுக்கு நீங்கள் சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக்னால தான் எனக்கு டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த வீடியோவுக்கு கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேரும் பண்ணிவிடுங்க. Thank you.